ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த வாரம் நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சயின்டிபிக் ஃபேக்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் முதல் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இந்த தீர்ந்தன அப்படின்ற வார்த்தைக்கு பின்னால ஒரு அழகான அறிவியல் உண்மை இருக்கு. இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மொத அதிகாரத்துல ஆண்டவர் எதை எதெல்லாம் உண்டாக்குறாரு அப்படின்றத நம்ம ஜஸ்ட் சுருக்கமா அதோட அவுட்லைன் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு இன்னும் அந்த வசனம் ஆழமா புரியும். ஆதியாகமம் மொத அதிகாரம் 3வது வசனம் என்ன சொல்லுது? தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இப்போ அந்த மொத அதிகாரத்துல இருந்து நான் எதை எதெல்லாம் ஆண்டவர் உண்டாக கடவுது சொன்னார், எதெல்லாம் உண்டாக்கினாரோ அதை மட்டும் தான் வந்து நம்ம பார்த்துட்டே வரப்போறோம். அப்போ முதலாம் நாள்ல ஆண்டவர் என்ன பண்றாரு? வெளிச்சத்தை உண்டாக்குறார். அடுத்து இரண்டாவது நாள்ல மொத அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது, பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். அப்புறம் 8வது வசனம், தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். இங்க வந்து ஆண்டவர் என்ன உருவாக்குறாருன்னா வானத்தை உண்டாக்குறாரு. அடுத்து மூன்றாம் நாள்ல 11வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அதாவது ஆண்டவர் வந்து மூன்றாவது நாள்ல மரம், செடி, கொடிகள் இதெல்லாத்தையும் வந்து உண்டாக்குறார். அடுத்து நாலாவது நாள்ல 14வது வசனம் சொல்லுது, பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இது எல்லாத்தையுமே வந்து ஆண்டவர் உண்டாக்குறார். இது நாலாவது நாள். அஞ்சாவது நாள் ஆண்டவர் என்ன உருவாக்குறாருன்னா 20வது வசனம், பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துகளையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார். அதாவது நீந்தும் ஜீவ ஜந்துகளையும் பறக்கும் பறவைகளையும் அஞ்சாவது நாள்ல உருவாக்குறார். அடுத்து ஆறாவது நாள் 24வது வசனம், பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துகளாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார்.
அது அப்படியே ஆயிற்று. லேண்ட் அனிமல்ஸ் 24வது வசனத்துல வந்து லேண்ட் அனிமல்ஸை வந்து உருவாக்குறாரு. இதுக்கு அடுத்து தான் 26வது வசனம் 27வது வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். மனுஷனை சிருஷ்டிப்பதற்கு முன்பாக ஆண்டவர் வந்து மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து வந்து படைச்சிடுறார். அதுக்கப்புறம் தான் வந்து 27வது வசனத்துல வந்து ஆண்டவர் வந்து தேவ சாயலாகவே மனுஷனை சிருஷ்டிக்கிறார். இப்போ இந்த அதிகாரத்தோட முடிவு 31வது வசனத்தோட கடைசி பகுதியை நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி 6ஆம் நாள் ஆயிற்று. இந்த 31 வசனத்துக்குள்ள இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்த்தோம்னா, அதாவது நம்ம அது வந்து ஒரு எண்ட்லெஸ்ஸா இருக்கும், அதுக்கு முடிவே இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆவிக்குரிய சத்தியங்கள் இருக்கு. நான் ஜஸ்ட் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஆண்டவர் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்றாரோ, எதை உண்டாக்குனாரோ அதோட அவுட்லைன் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டே வரோம். இப்போ மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னால மனுஷனுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து ஆண்டவர் உண்டாக்கி முடிச்சிட்டார். இதுக்கப்புறமா 2வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இப்போ ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, எல்லாமே வந்து உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. அப்ப என்ன அர்த்தம்? இந்த நாட்கள்ல புதுசா உண்டாக்கப்படுது, புதுசா படைப்பு அப்படின்னு எதுவுமே இல்லைன்னு. இதுதான் வந்து சயின்ஸ்ல தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த தெர்மோடைனமிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் லா என்ன சொல்லுது அப்படின்னா, energy can neither be created nor destroyed, but it can be changed from one form to another. நான் வந்துட்டு இந்த தெர்மோடைனமிக்ஸ், இது ஃபார்முலா, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்றதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலாக போகலை. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லணும்னா, ஆற்றலை வந்து யாராலையும் புதுசாக உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதை ஒரு ஃபார்ம்லேருந்து, ஒரு விதத்துலேருந்து இன்னொரு விதத்துக்கு மாற்ற தான் முடியும். எப்படிங்க புரிகிற மாதிரி உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களே நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சோன்னா நமக்கு பசிக்குது, நம்ம உடம்புக்கு எனர்ஜி தேவை. நம்ம வேலை செய்ய, எது ஒரு வேலை செய்யணுனாலும் என்ன ஒன்று செய்யணும்னாலும் நமக்கு எனர்ஜி தேவை. அப்போ என்ன செய்கிறோம்? நம்ம சாப்பிட்றோம். அப்போது நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற பழங்களோ, இல்லை ஒரு தோசை சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு எக்கு சாப்பிட்றீங்க, அதில் இருக்கிற எனர்ஜி நம்ம உடம்புக்கு என்ன ஆகுது? நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்குள்ளே போகும்போது அதை கன்வெர்ட் பண்ணி நம்ம சரீரத்துக்கு தேவையான எனர்ஜியாக மாறுது. அப்போது அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும் போது என்ன செய்கிறேன்? என்னால் வந்து என் கையை மூவ் பண்ண முடியுது, என்னால் நடக்க முடியுது, என்னால் இன்னொரு ஒரு வேலை செய்ய முடியுது. அப்போது ஆகாரத்தில் இருக்கிற ஒரு எனர்ஜி நான் சாப்பிடும்போது என் சரீரம் நான் மூவ் பண்ணுறதுக்கு தேவையான எனர்ஜியாக கிடைக்குது. இந்த விஷயத்த பூமியில நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பார்க்கலாம், எல்லா காரியத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் டூ வீலரில் போறீங்க அப்படின்னா, அந்த டூ வீலர் ஓடுறதுக்கு நமக்கு என்ன தேவை? பெட்ரோல் தேவை. பெட்ரோலை வந்து எரியிறனால அந்த எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிறனால தான் வந்து வண்டி இன்ஜின் ஓடுது. இதே மாதிரி தான் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே வந்து இந்த எனர்ஜி வந்து ஆற்றல் வந்து ஒரு விதத்துலேருந்து இன்னொரு விதம் மாறுற ஒரு காரியமாக தான் இருக்கும். அப்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்படிங்க ஆற்றல் வந்து நம்ம உருவாக்கலாமே, இந்த எலக்ட்ரிசிட்டிலாம் இப்போ உருவாக்குறாங்களே அதெல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு வேளை ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அது உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். எலக்ட்ரிசிட்டி எப்படி உற்பத்தி பண்ணுறாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படியே ஒன்று ஹீட் எனர்ஜினால, அதாவது ஒன்று சோலார்னால உருவாக்குவாங்க. அப்படி இல்லையா நீங்க ஊர்லலாம் வெளியூர்லாம் போகும்போது பாருங்க, விண்ட் மில்ஸ் பார்ப்பீங்க, விண்ட் டர்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டர்பைன் அந்த விண்ட் எனர்ஜி காத்துல சுத்துறனால அது எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி பண்ணுது. அதே மாதிரி நீங்க டேம்லாம் போயிருந்தீங்கன்னா ஹைட்ராலிக் டர்பைன் பார்ப்பீங்க. அந்த தண்ணி ஃபோர்ஸா போறனால அந்த டர்பைன் வழியா போகும்போது அது எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி பண்ணுது. இது ஒரு ரீசெண்டாக வந்து நான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்த்தேன். சைனால வந்து ஒரு மெக்டானல்ட்ஸ், அது ஒரு பர்கர் விற்கிற கடையில வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சைக்கிள் வச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும். அந்த சைக்கிள் வந்து நீங்க ஓட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்க ஃபோனை சார்ஜ் பண்ற அளவுக்கு அதுல இருந்து எனர்ஜி எலக்ட்ரிசிட்டி உருவாகுமா. அப்போ அங்க என்ன நடக்குது, என் சரீரத்துல என்கிட்ட இருக்க எனர்ஜி வந்து நான் அந்த சைக்கிளில் போட்டு நான் யூஸ் பண்ணும்போது அந்த ஆற்றல் வந்து எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் ஆகி என் ஃபோனில் சார்ஜ் ஏறுது. இதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்துட்டு ஒரு எனர்ஜியை வெறுமையிலேருந்து நத்திங்லேருந்து உருவாக்க முடியாது. ஒரு ஆற்றலை இன்னொன்னுலேருந்து மாற்ற தான் முடியும். இது என்ன நிரூபிக்குது தெரியுமா? நாத்திகம் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்துட்டு, யூனிவர்ஸ் வந்து எவல்யூஷன் வந்து நத்திங்லேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட இந்த சயின்டிஃபிக் லா, இந்த ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, எனர்ஜியை உருவாக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுது. அப்போ இது கிளியரா வந்து எவல்யூஷனுக்கு அகெயின்ஸ்டா இருக்கிற ஒரு காரியம் ஒண்ணு. ஆனா இது எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இது நமக்கு ஆண்டவர் எங்க எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா 3500 வருஷத்துக்கு முன்னால ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இருக்கு. இதை தான் வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. பினிஷ்ட். அதாவது மனுஷனுக்கு தேவையான எல்லாமே உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இந்த நாள்ல எதுவுமே வந்து புதுசாக உண்டாக்கப்படுகிறது இல்லை. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ். இதே மாதிரி இந்த தெர்மோடைனமிக்ஸ்ல செகண்ட் லா அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, entropy will always increase in any natural and spontaneous process. இதை நான் மறுபடியும் வந்து நமக்கு புரியுற பாஷையில சொல்லணும் அப்படின்னா, நமக்கு சுத்தி இருக்கிற காரியங்களை வச்சு நான் உதாரணம் சொல்றேனே. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்துட்டு அது வந்து மக்கி போகும், இல்லை அழுகி போகும், இல்லை பழசாக போகும். நீங்க ஒரு பொருளை, ஒரு காரோ ஒரு பைக்கோ இல்லை வந்து உங்களுக்கு ஒரு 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 டேபிளோ ஒரு சேர் எதையாவது ஒன்று ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா அது என்னைக்காவது அது யூஸே பண்ணல, அதனால அது புதுசாவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? எந்த ஒரு பொருள்னாலும் நீங்க எடுத்துக்கோங்களேன். நீங்க வெளியே போங்க, ஒரு மரத்தை பாருங்க, ஒரு செடியை பாருங்க, இல்லை ஒரு பில்டிங் பாருங்க, இல்லை ஒரு காரு, பைக்கு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நாளடைவுல அது என்ன ஆகும் அப்படின்னா அது அழிவை நோக்கி தான் போகும். அதாவது ஆர்டர்ல இருந்து டிஸார்டர் நோக்கி போகும். இது இந்த உதாரணம் வந்து நீங்க நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் நீங்க பார்க்க முடியும். இதை வந்து பைபிள் எங்க சொல்லுது அப்படின்னா 102ஆம் சங்கீதம் 25, 26வது வசனம். அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர்.
அப்போ வசனம் தெளிவா சொல்லுது, எல்லாமே அழிந்து போகும்ன்றது. அதே தான் இந்த செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் சொல்லுது. இதை வந்து எப்போ வந்து சயின்டிஃபிக்காக வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டுல தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நீங்க எந்த ஒரு பொருளுமே வந்து அப்போ வந்து நம்ம அப்படியே புதுசாக வச்சிருக்க முடியாதுன்னா பண்ணலாம். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அதை மெயின்டைன் பண்ணாதான் வந்து அது புதுசா இருக்கும். அப்படி இல்லைன்னா எல்லாமே வந்து அழிவை நோக்கி தான் போகும். அப்போ வசனத்துல தெளிவா இருக்கு, இந்த பூமி அழிந்து போகும் அப்படின்னு. இதை நம்ம பிப்ளிக்கலா பார்த்தாலும் சரி, இல்லை சயின்டிஃபிக்கா பார்த்தாலும் சரி, நம்ம பார்க்குற யாவுமே எல்லாமே வந்து அழிவை நோக்கி தான் போகுது. இதுதான் வந்து சயின்ஸ்ல வந்து செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ்ன்னு சொல்றாங்க. இது என்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பிப்ளிக்கலாவும் நமக்கு ஆதாரம் இருக்கு, சயின்டிஃபிக்காகவும் நமக்கு ஆதாரம் இருக்கு. நம்ம பார்க்குற எல்லாமே வந்து அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ நமக்கு ஒரு டவுட் வரும், இப்போ எதுதாங்க நித்தியம் அப்படின்னா, நமக்கு அதுவும் பைபிள்ல ரொம்ப அழகா வந்து ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்காரு. அழியாததும் மாசற்றதும் வாடாதமாய் இருக்கிற சுதந்திரம் அது நமக்கு பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதையே நாம் நாடுவோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.